முடிவு என்னாயிற்று? சகுனியின் செயல்கள் அதோடு விட்டுப்பட்டதா? மேலும் இருக்கிறதா? போர் தொடங்கிவிட்டதா? வெற்றி யாருக்கு? சகுனியை யார் வென்றார்கள் அல்லது யார் கொண்டார்கள்? தொடர்ந்து காண இருக்கிறோம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். வணக்கம். சகுனியினுடைய செயல்பாடுகளை பற்றி பாரதத்தில் நம்ம பார்த்துக்கிட்டு வர்றோம். அநேகமாக நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம். சகுனியினுடைய அந்த செயல்பாடுகள் எத்தகைய முறையிலே பாரத கதையை நடத்தி சென்றன என்று பார்த்தோம். 12 ஆண்டுகள் முடிந்து ஓராண்டு காலம் அவர்கள் மறைந்து வாழ்கிற காலம். அப்பவும் சகுனி என்ன பண்ணுறான், துரியோதனன்ட்ட அவங்க எங்கே இருக்காங்கிறத போய் கேளு, பீஷ்மருக்கு கட்டாயம் தெரியும், விதுரன்ட்ட பேச முடியாது நம்ம, நீ பீஷ்மரை போய் கேளு போ, தாத்தாவை போய் கேளு போன்னு சொல்லிக்கிட்டே இருக்கான். இத்தனைக்கும் ஒற்றர்களை வச்சு தேடிக்கிட்டே இருக்காங்க. கண்டுபிடிச்சா திருப்பி 12 வருஷம் போகணும். பீஷ்மர்கிட்ட போய் கேட்டப்ப அவர் ஒன்று ஒரே ஒரு வார்த்தை சொன்னார். இன்றைக்கி நம்ம சொல்லுவோம்ல, ஒரு குழு கொடுக்குறேன்னு, அது மாதிரி சொன்னார். எந்த நாட்டில் மாதம் மும்மாறி மழை பொழிகிறதோ அங்கு பாண்டவர்கள் இருக்கிறார்கள் மறைந்து. இதை ஒற்றர்கள் மூலம் தெரிஞ்சுக்கிட்டான். அவர்கள் இருக்கும் இடம் விராட தேசமாக இருக்கும், அங்குதான் பசுமை இருக்கிறது. அங்கே படையெடுத்து போனாங்க. அங்கே படையெடுத்து போய் அடி வாங்கிட்டு வந்துட்டாங்க வழக்கப்படி. அர்ஜுன வழிபட்டான். இதெல்லாம் பார்க்குறோம். இப்போ மீண்டும் 13 ஆண்டு ஆச்சு. அவர்களுக்குரிய பங்கை கொடுக்கணும். 3 தூது அனுப்புகிறாங்க. இந்த பக்கத்துலேருந்து ஒரு தூது, அதாவது பாண்டவர்கள் பக்கத்துலேருந்து ஒரு தூது முதல்ல போகுது, ஒழுகன் தூது, பங்கை பிரித்து கொடுங்க அப்படிங்கிறது கேட்குறாங்க. அது தோல்வி. அப்புறம் கௌரவர்கள் பக்கத்துலேருந்து ஒரு தூது, அது துரியோதனன் நண்பனாகிய சஞ்சயன், தோல்வி. கடைசியாக கிருஷ்ணன் தூது கிளம்புறார். யாருகளுக்கு? பாண்டவர்களுக்காக. இப்போ தூதாக வந்த கண்ண பரமாத்மா நிறைய செயல்பாடுகளை செய்கிறார். அதில் ஒன்று, அஸ்வத்தாமனை மித்திரபேதம் செய்தது. அஸ்வத்தாமன் மேல் சந்தேகம் வரும்படியாக தன்னுடைய மோதிரத்தை கழட்டி விட ஆகாயத்தையும் பூமியும் காட்ட சகுனி துரியோதனன்ட்ட சொல்கிறான், தபாரு, அந்த துரோணருடைய மகன் அஸ்வத்தாமன் ஆகாசவாணி பூமாதேவி சத்தியமா ஏதோ சொல்லி சத்தியம் பண்ணுறான் கிருஷ்ணன்ட்ட, நீ அவனை நம்பாத. அதனால தான் கடைசி வரைக்கும் அஸ்வத்தாமனை படைத்தளபதியாக ஆக்கவே இல்லை. சரி, தூது வந்துட்டு போயாச்சு. இப்போ ஆட்களை அவங்க உங்கள் பக்கம் சேர்க்கணும். எல்லாரும் போய் படை உதவி கேட்டு போகிறாங்க. சகுனி சொல்கிறான், நீ கண்ணனிடத்தில் சென்று உதவிகள், யாதவர்களுடைய படை நமக்கு வரட்டும். இன்றைக்கி தேர்தல் மாதிரி தாங்க, அவரை போய் பாரு, அந்த கட்சி அந்த ஜாதி கட்சி நமக்கு ஓட்டு கிடைக்கும், இந்த ஜாதி போய் பாருன்னு சொல்கிறோம்ல, அது மாதிரி. அதே நேரத்தில் தான் அர்ஜுன் வந்துடுறான். 2 பேரும் படை உதவி கேட்டு வர்றாங்க. வாசுதேவனை படைக்கழைத்த சர்க்கம். அதில் கண்ணன் கேட்டார், நான் வரணுமா என் படை வரணுமா? நான் வந்தால் ஆயுதம் எடுக்க மாட்டேன். அப்படியா, சரி. அப்போ துரியோதனன் சொன்னால், படை வந்தால் போதும்.
சரி போயிட்டு வா. அர்ஜுனன்ட்ட நான் வரேன்ட்டார். சகுனிட்ட வந்து சொன்னான் துரியோதனன், ஏமாந்து போயிட்டான் அர்ஜுனன், படையை நான் கொண்டு வந்துட்டேன், அவன் ஆயுதம் எடுக்காமல் அவன் கூட போகிறான் கிருஷ்ணன். அப்போ சகுனி சொன்னான், முட்டாள் மாதிரி பேசாத, அவனை மாத்திரம் நீ கொண்டு வந்திருந்தேனா அந்த கிருஷ்ணனை யுத்தத்தில் நம்ம ஜெயிச்சிருக்கலாம். சரி விட்டுட்ட பரவாயில்ல, மீண்டும் நம்ம பார்ப்போம். இந்த யுத்தம் தொடங்குவதற்கு முன்பாக இன்னும் சில தூரம் வந்து சேர்க்க வேண்டியிருக்குங்கிறான் சகுனி. யார்? அப்போ அவன் ஒரு மகா யோசனை சொன்னான். துரியோதனா, நான் உனக்கு மாமன், தாய் மாமன், உன்னுடைய தாயாரோடு பிறந்தவன். அது மாதிரி பாண்டவர்களின் ஐவரில் மூவர் குந்திக்கு பிறந்தவர்கள், தர்மன், பீமன், அர்ஜுனன். நகுல சகாதேவர்கள் மாத்திரிக்கு பிறந்தவர்கள். அவருடைய சகோதரன் தான் சல்லியன், மகாவீரன், பெருவீரன், பெரும்படையுடையவன். பாண்டவர்களுக்கு உதவி செய்வதற்காக படையோடு வந்து கொண்டிருக்கிறான். அவனை நம்பக்கம் ஈர்க்க வேண்டும். அது எப்படி முடியும்? அவன் தாய்மாமனாக இருந்தால் அவங்களுக்கு தானே உதவுவான், உதவ விடக்கூடாது. அவன் வர்ற வழி பூரா உணவு பந்தலை வைப்போம், தண்ணீர் பந்தலை வைப்போம், அவங்க சாப்பிட்டுக்கிட்டே வருவாங்க. வந்த பிறகு நம்ம அவனை நம்ம பக்கம் இருப்போம். அதே போல் சல்லியன் வரும் வழியெல்லாம் உணவு ஏற்பாடு பண்ணாங்க. அவன் பெருமகிழ்ச்சி அடைஞ்சான். அவன் என்ன நினச்சான், நம்முடைய மருமக்கள் மாறாகிய பாண்டவர்கள் தான் இதை ஏற்பாடு பண்ணிருக்காங்கன்னு சாப்பிட்டுக்கிட்டே வர்றான். பாசறைகள்லாம் அமைச்சிருக்க பகுதிக்கு வந்தபோது அவனை வரவேற்றவன் துரியோதனன். வணக்கம் மாமான்னா, ஏன்னா இவனுக்கு மாமா தான் அவர். துரியோதனா வாழ்த்துக்கள், என்ன வேண்டும்னு கேட்டார். ஒன்றும் இல்லை, சாப்பாடெல்லாம் சரியாக இருந்ததா? அது நல்லா இருந்தது, என்னுடைய உணவு தான், நான் தான் உங்களுக்கு உபசரித்தேன். அடடே அப்படியா, சரி பரவாயில்ல, எனக்கு ஒரு வரம் தரணும். என்ன வரம் வேணும்? போரில் எங்கள் பக்கம் நீங்கள் நிற்கணும். தர்ம சங்கடமான சூழலில் மாட்டிக்கிட்டான் சல்லியன். ஒருவேளை சாப்பாடுன்னு நம்ம சொல்லுவோம், அதுபோல் வழிநடுக சாப்பிட்டதுக்காக சரி உனக்காக நிற்கிறேன் சொல்லிட்டான். அது மட்டுமல்ல, அர்ஜுனனுக்கு தேரோட்ட கண்ணன் இருக்கிறார், எங்களுக்கு தேரோட்ட நீங்கள் தான் இருக்க வேண்டும். யார்? அந்த தேரோட்டியின் மகனுக்கு நான் தேரோட்டுவதான்? அப்படி சொல்லக்கூடாது. அவன் தேரோட்டியின் மகனாக இருந்தாலும் கண்ணனுக்கு இணையான பெருமை உங்களுக்கு தானே உண்டு சொல்லி சல்லியனத்தை அவங்க பக்கம் எடுத்துக்கிட்டாங்க. இதையும் செஞ்சது யார்? நம்முடைய சகுனி தான். அதே போல் யுத்தம் ஆரம்பமாகுது. போர்க்களத்தில் நம்ம எல்லா செய்திகளையும் பார்க்குறோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தரும் வீழ்கிறாங்க. 10ஆம் நாள் போர்க்களத்தில் பீஷ்மர், 13ஆம் நாள் போர்க்களத்தில் அபிமன்யு, அதே போல் 17ஆம் நாள் போர்க்களத்தில் கர்ணன், துரோணர் அவரையும் திருஷ்டத்யுமன் வந்து அடித்து வீழ்த்திட்டான். அத்தனை பேரும் வீழ்கிறாங்க. இப்போ 18ஆம் நாள் போர். மிச்சம் இருக்கிறது யார் என்றால் துரியோதனனும் சகுனியும் மற்றவர்களும் தான் இருக்காங்க. இப்போ கூட கிருபாச்சாரியர் சொன்னாராம் துரியோதனன்ட்ட, எல்லாரும் போயிட்டாங்க பரவாயில்ல, நீ சாக வேண்டாம், நீ அவங்களோட சமரசம் பண்ணிக்கோ. அப்போ அவன் கேட்டான், தம்பிமாரெல்லாம் போன பிறகு நான் இருந்து என்ன செய்ய போகிறேன், நானும் அவர்களோடு சேர்ந்து போர்க்களத்திலே அந்த பெருமரணத்தை அடைவேன். யுத்தம் தொடங்கியது. இந்த யுத்தத்தில் சகுனி யாரோடு மோதுகிறான் என்று சொன்னால், சகுனியை வீழ்த்த வேண்டும் என்ற சபதம் செய்த சகாதேவனிடத்திலே தான் மோதுகின்றான். யுத்தம் கடுமையாக நடந்தது. முடிவிலே சகாதேவன் தர்மத்தின் வழி நிற்கின்ற தர்மனைப் போல எதிர்காலத்தை உணர்கின்ற தன்மையுடைய சகாதேவன் தன்னுடைய கூரிய பாணத்தால் சகுனியினுடைய அந்த தலையை அறுத்தெறிந்தான். பாண்டவர்கள் வென்றார்கள் என்பதை காட்டிலும் கௌரவர்களுடைய அத்தனை தீய செயல்களுக்கும் காரணமான எண்ணங்கள் உதித்த அந்த தலை உடம்பிலிருந்து பிரிந்து விழுந்தது. சகுனி போர்க்களத்தில் 18ஆம் நாள் அந்த சகாதேவனுடைய கையால் மாண்டு போனான். பிறகு துரியோதனன் அடிபட்டு வீழ்கிறான், பாண்டவர்கள் வெல்கிறார்கள். பாரத யுத்தத்தில் தர்மம் நிலைக்கிறது. கிருஷ்ண பரமாத்மாவினுடைய செயல்பாடுகளால் தீமை வீழ்ந்து நன்மை வெல்கிறது நாம் பார்க்கின்றோம். எவ்வாறாக இருந்தாலும் இந்த கதை நடப்பதற்கு பெரிதும் துணை நின்ற ஒரு பாத்திரம் என்று பார்த்தால் அது சகுனிதான். தன்னுடைய சகோதரியினுடைய கணவன் கண்ணற்றவன் என்று தெரியாமல் மறைத்து பெண்ணை வம்பாக இழுத்து வந்து திருமணம் செய்து வைத்த அந்த செயல்பாட்டை மனதிலே வைத்துக்கொண்டு அக்காவுக்கு உதவுவதற்காக வந்தாலும் மருமகனுக்கு பட்டம் தர வேண்டும் என்று விரும்பினாலும் அவர்களோடு சேர்ந்து எதையும் அனுபவித்தானோ இல்லையோ, ஆனால் அவர்கள் உயர்வுக்காக பாடுபட்டான். பின்னர் அவர்களோடு சேர்ந்து மறைந்து போனான். இப்படியான ஒரு சூழ்ச்சி நிறைந்த பாத்திரமாக நாம் சகுனியை பார்க்கின்றோம். இன்றைக்கும் தீமைகள் செய்கின்ற சிலரை சகுனி பேராலேயே நாம் அழைக்கின்றோம். எனவே சகுனி உடலால் மறைந்தாலும் எண்ணங்களால் செயல்பாடுகளால் காலங்காலமாக மனிதகுலம் இருக்கிற வரையில் இருப்பானோ என்கின்ற சந்தேகம் நமக்கு ஏற்படுகிறது. சகுனியினுடைய இந்த செயல்பாடுகளில் நாம் அறிந்து கொண்டது என்ன? தீயவனாக இருப்பதும் தீயவர்களாக மற்றவர்களை மாற்றுவதும் தீமைக்குத்தான் வழிவகுக்கும். தீமை ஒருபோதும் நன்மையை தராது. சகுனியினுடைய பாத்திரப்படைப்பை இவ்வாறு அறிந்து கொண்டோம். தொடர்ந்து பாரதத்திலே வருகின்ற பாத்திரங்களை பார்ப்போம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். வணக்கம் அன்புக்குரிய youtube நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.